எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் நான் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம சிவப்பிரகாசத்தில் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து பாடல் 53 நம்ம பார்க்குறோம். ஆன்மா அறிவிக்க அறியும் இயல்பு உடையது. இப்போ ஆன்மா வந்து வேறொரு பொருள் அறிவிக்க அது வந்து அறியும் இயல்புடையது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். அதை பற்றி தான் இந்த பாடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை என்ன பாடல் அல்லது என்ன செய்யுள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு உணர்விலாமை யானும் ஓரோரு புலன்கள் ஆக மருவி நின்று அறிதலானும் மனாதிகள் தம்மின் மன்னி தருபயன் நுகர்தலானும் உயிர் சடமாதலானும் அருவினை உடலுள் ஆவி அறிவினால் அறியும் அன்றே அப்படின்னு அந்த செயல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆன்மா எனப்படுவது ஒன்று இல்லை என்று கூறுகின்ற புற சமயத்தவரின் கருத்துக்களை மறுத்து கூறுவது இப்பாடல். அப்போ புற சமயத்தார்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்மா அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த கருத்தை மறுத்து கூறுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து ஆசிரியர் அதை மறுத்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. உருவுடைய உடம்பு உறக்கத்தின் போதும் உயிர் நீங்கிய போதும் அறிவது இல்லை. அப்போ அந்த உருவுடைய அந்த உடம்பானது உறக்கத்தின் போதும் அந்த உயிர் நீங்கிய போதும் அதை வந்து அறிவது இல்லை. ஐம்புலன்களும் ஒன்று அறிந்ததை மற்றொன்று அறியாது. இப்போ கண்ணு அப்படின்னா கண்ணால் பார்க்க மட்டும்தான் முடியும், கண்ணால் கேட்க முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொரு அந்த ஐம்புலன்களுமே ஒன்று அறிந்ததை மற்றொன்று அறியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே அவற்றால் வரும் பயன்கள் அனைத்தையும் அறிகின்ற ஆன்மா அவற்றிலும் வேறாக ஒன்று உண்டு. இப்போ வந்து ஒரு சப்தத்தை நம்ம கேட்கோம் அப்படின்னா அந்த கேட்கக்கூடிய சப்தத்தால் பார்க்க முடியுமானா முடியாது. அப்போ ஒவ்வொரு புலனும் அதனதன் விஷயங்களை மட்டும்தான் அது வந்து எடுத்து கொடுக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே அறியக்கூடிய ஒன்று உண்டு அப்படின்னு சொன்னால் அதுதான் ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐம்புலன்களால் வரக்கூடிய இந்த பயன்கள் அனைத்தையும் அறிகின்ற ஆன்மா அவற்றிலும் வேறாக ஒன்று உண்டு. அப்போ இந்த ஐம்புலன்களும் வேறான ஒன்று தான் இந்த ஐம்புலனத்தை மொத்தத்தையுமே அறியுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஆன்மா அப்படிங்கிறது ஒன்று உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மனம். அடுத்தது மனம், புத்தி, அகங்காரம், சித்தமாகிய நான்கும் ஒன்று அறிந்ததை மற்றொன்று அறியாது. அதே மாதிரி இப்போ வந்து அந்த கரணங்கள் எடுத்துக்கோங்க.
மனம், புத்தி, ஆங்காரம், அகங்காரம், சித்தம் அப்படின்னு 4 இருக்கு இல்லையா? இதுவுமே ஒன்று அறிந்ததை மற்றொன்று அறியாது. அப்போது ஒவ்வொரு கருவிகளுமே அதனதன் உள்ள அந்த விஷயங்களை அறியுமே ஒழிய தம்முள் ஒன்றை ஒன்று அறியாத ஒரு நிலை தான் அங்கே இருக்குது. ஆகையினாலும் தம்முள்ளும் ஒன்றை ஒன்று அறியாது ஆகையினாலும் இவற்றால் வரும் பயனை நுகர்வதற்கு இவற்றின் வேறாக ஆன்மா என்ற ஒன்று உண்டு. அப்போ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கருவிகளும் அதனதன் தன்மைகளை மட்டும்தான் அது வந்து அறியுதே ஒழிய மற்றவற்றின் தன்மையை அது அறியாது. அப்போ இது எல்லாத்தையுமே அறியக்கூடிய இவற்றுக்கு வேறான ஒரு பொருள் இருக்குது, அதுதான் ஆன்மா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ எப்போதும் இயங்கிக் கொண்டு இருக்கிற உயிர்காற்று அது வந்து அறிவற்ற ஜடப்பொருள், எனவே அதுவும் ஆன்மா அன்று. அப்போ இந்த பிராணவாயு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, உயிர் காற்று, அதுவும் அறிவற்ற ஜடப்பொருள் தான். அப்போ அதுவும் ஆன்மா கிடையாது. ஆன்மா என்பது அறிவுடை பொருளாகி இறைவன் திருவருளாலே அறிவிக்க அறிந்து வினைக்கு ஈடாக எடுத்த உடலுள் வாழும். அப்போ ஆன்மானா எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பிராணவாயு அல்லது உயிர் காற்று இருக்கு இல்லையா, அதுவுமே ஆன்மா கிடையாது, அது அறிவற்ற ஜடப்பொருள். அப்போ ஆன்மானா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஆன்மா என்பது அறிவுடை பொருளாகி இறைவனுடைய திருவருளாலே அறிவிக்க அறிந்து. அப்போ இது வந்து இறைவனுடைய திருவருளால் இந்த அறிவுடை பொருள், அந்த ஆன்மாங்கிற அறிவுடை பொருள் இறைவனுடைய திருவருளால் வேறொரு பொருள் அறிவிக்க என்ன அறிவிக்கோ அதை இந்த ஆன்மா வந்து அறிந்து வினைக்கு ஈடாக எடுத்த அந்த உடலுள் வாழும், அதுதான் ஆன்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த உடலே அறிவென்றும் ஐம்பொறிகளே அறிவென்றும் அந்த கரணங்களே அறிவென்றும் உயிர் காற்றே அறிவென்றும், எனவே ஆன்மா என்று ஒன்று இல்லை என்றும் வாதாடுகிற புற சமயத்தாரை நோக்கி அவர்களின் கருத்தை மறுத்ததற்கு எழுந்தது இப்பாடல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே ஆன்மா என்பது அறிவுடை பொருளாக இருக்குது, ஆன்மா தான் அறிவுடை பொருளாக இருந்து இறைவனுடைய திருவருளால் வேறொரு பொருள் அறிவிக்க அது அறியக்கூடிய தன்மையில் அது வந்து இருந்து இந்த வினைக்கு ஈடாக இந்த உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு இங்கே ஆசிரியர் சொல்கிறாங்க. ஆனால் புறசமயத்தார் என்ன சொல்கிறாங்க, இந்த அறிவு அப்படிங்கிறது ஆன்மா தான் அறிவு அப்படின்னு கிடையாது, உடலே அறிவென்றும் அல்லது ஐம்பொறிகள் தான் அறிவு அல்லது அந்த கரணங்கள் தான் அந்த அறிவு அல்லது இந்த உயிர்காற்று தான் அறிவு அப்படின்லாம் அவங்க சொல்கிறதுனால ஆன்மாங்கிற ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க வாதாடுறாங்க. அதை மறுத்து தான் இங்கே ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க, ஆன்மா தான் அறிவுள்ளது, மற்ற பிராணவாயு இது எல்லாமே வந்து ஜடப்பொருள், அறிவற்ற பொருள் அப்படின்னு நமக்கு இங்கே ஆசிரியர் வந்து எடுத்து சொல்கிறாங்க. ஸோ உள்ளம் உயிர் என்ற அந்த சொற்கள் ஆன்மாவை குறிக்க பயன்படுத்தப்படும். அப்போ இப்போ நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, நம்ம உள்ளத்திலிருந்து வரணும் அது அப்படிலாம் நம்ம சொல்லுவோமே. அப்போ அந்த உள்ளம் அப்படிங்கிறது அந்த உயிர் அப்படிங்கிற அந்த சொற்கள் எல்லாமே வந்து உயிர் உள்ளம் எல்லாமே ஆன்மாவை குறிக்கக்கூடிய சொல்லு அல்லது அதை குறிக்கிறதுக்காக நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆவி அப்படிங்கிற அந்த சொல்லும் ஆன்மாவை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த உயிர் வந்து சிற்றறிவுடையது ஆதலால் இறைவன் திருவருளால் உணர்த்தினால் அல்லது உணர இயலாது என்பது தெளிவுறுத்தப்பட்டது. அப்போ இறைவன் திருவருளால் உணர்த்தினால்தான் இந்த ஆன்மாவால் உணர முடியும், இல்லைன்னா உணர இயலாது அப்படிங்கிறது இங்கே தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து தலைப்பே என்ன அப்படின்னா, ஆன்மா அறிவிக்க அறியும் இயல்புடையது. அதாவது வேறொரு பொருள் அறிவிக்க இது அறியும் திறமுடையது அல்லது அறியும் இயல்புடையது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நமக்கு ஹெட்டிங்காக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த உடம்பு, இப்போ வந்து உடம்பு அறியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த உடம்பு அறியுமா அப்படின்னா அறியாது. ஏன்னா அதுவும் சடப்பொருள், அறிவில்லாத சடப்பொருள். இப்போ ஐம்புலன்கள் அறியும் என்றால் அவை வந்து விஷயங்களை நுகரும் இடத்து ஒவ்வொரு புலனும் ஒவ்வொரு விஷயத்தை தான் அது வந்து பொருந்தி நின்று அறிகிறது. இப்போ ஐம்புலன்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தை தான் ஒவ்வொரு புலன்களும் அறியும். அப்போ அதுவும் வந்து ஒருமிச்சு எல்லாத்தையுமே அது வந்து அறியாது. மனம் முதலிய அந்த கரணங்கள் அறியும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவை எல்லாம் சேர்ந்து தான் இந்த புலன்களின் வாயிலாக வரக்கூடிய விஷயங்களே அறியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ பிராணவாயு தான் அறியும் அப்படின்னு நம்ம சொன்னோம், அதுவும் ஜடப்பொருள் தான். அப்போ இவற்றால் நமக்கு என்ன தெரியுது? ஆன்மா வந்து ஒரு பொருளை வந்து அறியாது. வினைக்கு ஈடாக எடுத்த உடம்பில் உள்ள ஆன்மா சிவன் அறிவிக்கவே அறியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த உடம்பு வந்து ஜடப்பொருள், அதே மாதிரி பிராணவாயு ஜடப்பொருள், அதே மாதிரி இப்போ ஐம்புலன்களை எடுத்துக்கோங்க, அந்த கரணங்களை எடுத்துக்கோங்க, இது எல்லாமே சடப்பொருள் தான். இது எதையுமே அறியாது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா சிவன் அறிவிக்கவே அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த பொருள் இந்த வினைக்கு ஈடாக எடுத்த அந்த உடம்புக்கு உள்ளே இருக்கோ அதுதான் அந்த ஆன்மா அறியும் திறன் உடையது. அது சிவன் அறிவிக்கவே அறியும் திறன் உடையது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஆன்மா வினைக்கு ஈடாக உடலை எடுத்து உலக போகங்களை அனுபவிக்கிறது. இப்போ இந்த ஆன்மா வினைக்கு ஈடாக இந்த உடலை எடுத்து உலக போகங்களை எல்லாம் அனுபவிக்குது. அவ்வாறு அனுபவிக்கும் பொழுது உலக பொருளை தானே அறிவது இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கி, அப்படி அனுபவிக்கும் போது இந்த உலக பொருளை தானே அது அறிவது கிடையாது. அதாவது சத்தாதி விஷயங்களை அது வந்து அறிவது இல்லை. இறைவன் சுட்டி உணர்த்த ஆன்மா அறிகிறது என்பது இப்பாடலின் பொருள். அப்போ இறைவன் திருவருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த அறியக்கூடிய அறிவும் நமக்கு வரும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. ஆனால் அது நமக்கு தெரியாது. நம்ம என்னன்னு சொல்லிக்கிறோம், எனக்கு எல்லாம் தெரியுது, எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு அப்படிலாம் நம்ம வந்து அதை சொல்கிறோம் இல்லையா? அப்படி கிடையாது. இறைவன் சுட்டி உணர்த்த ஆன்மா அறிகிறது. அப்போ இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூறுகின்ற அந்த செய்திகளை மறுத்து சித்தாந்த கருத்தை ஆசிரியர் இப்பாடலில் வலியுறுத்தி உள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மற்ற இப்போ வந்து உடம்பாகட்டும் அல்லது ஐம்புலன்களாகட்டும் அல்லது அந்த கரணங்களாகட்டும் பிராணவாயு ஆகட்டும், இது எல்லாமே அறிவற்ற பொருள் ஜடப்பொருள், இதனால் எதையுமே அறிய முடியாது. ஆனால் இவற்றுக்கெல்லாம் வேறாக இருக்கக்கூடிய ஒரு பொருளால் மட்டும்தான் அறிய முடியுது. அந்த பொருள் என்னது? அது ஆன்மா. அந்த ஆன்மாவும் தன்னால் அறியுதா அப்படின்னா இல்லை, சிவன் அறிவிக்கவே அறியும். இறைவன் தான் உணர்த்துறாரு. அதனால தான் அந்த ஆன்மா இந்த ஐம்புலன் வழியாகவும் அந்த கரணங்கள் வழியாகவும் இந்த உடம்பு வழியாகவும் என்னென்ன விஷயங்களை அறியணுமோ அதை அறியுது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ வந்து இதை இப்போ இந்த ஆன்மா வந்து அறிவிக்க அறியும் இயல்புடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு விவரமாக எடுத்து சொல்லியிருக்காங்க masters. Yes masters, thank you masters.